திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கடற்கரையில் உடைந்த நிலையில் கரை ஒதுங்கிய லட்சுமி நாராயணமூர்த்தி சிலை. தொடர்ச்சியாக சிலைகள் கரை ஒதுங்குவதால் பக்தர்கள் பெரும் ஆச்சரியத்தில் உள்ளனர். முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக விளங்குகிறது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இந்த கோவிலானது சிறந்த பரிகார ஸ்தலமாகவும் விளங்குகிறது. மேலும் கடற்கரை அருகில் அமைந்திருப்பதால் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் கடலில் புனித நீராடிய பின்னரே சுவாமி தரிசனம் செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த நிலையில் கோவில் கடலானது கடந்த சில மாதங்களாகவே அடிக்கடி உள்வாங்குவதும் சீற்றத்துடன் காணப்படுவதும் வழக்கமாக இருந்து வருகிறது. இதனால் கோவில் கடற்கரையில் அடிக்கடி சிலைகள் கரை ஒதுங்கி வருகிறது. கோவில்களில் உடைந்த சிலைகளை, பழைய சிலைகளை ஆறு மற்றும் கடல் பகுதியில் போடுவது வழக்கமாக இருந்து வருகிறது. இதனால் கடல் உள்வாங்குதல் சீற்றத்துடன் காணப்படும் நேரங்களில் சிலைகள் கரை ஒதுங்குவது வழக்கமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் இன்று திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் கடற்கரையில் உடைந்த நிலையில் உள்ள லட்சுமி நாராயணமூர்த்தி சுவாமியின் சிலை கரை ஒதுங்கியது. திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் கடற்கரையில் தொடர்ந்து அடிக்கடி சிலைகள் கரை ஒதுங்குவதால் பக்தர்களுக்கிடையே இது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.